ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே.
ஓம் துர்காம் தேவீம் சரணமகம் பிரபர்த்தயே. பிரதிகூலம் மே நஸ்யதே அனுகூலம் மே பிரயச்ச பிரயச்ச. ஆபதோ மே நாசய நாசய சம்பதோ மே பிராபய பிராபய. மம சத்ருன்மாரய மாரய சர்வவிக்னான் நாசய நாசய. சர்வலோகான் பந்தய பந்தய. மம காரியசித்திம் தேஹி தேஹி துர்காம் தேவீம் தும் சரணம் சரணமகம் பிரவர்த்தயே. சுதரசிதரசே நம ஓம். சிவய நம ஓம் சிவோம். அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் சுபமஸ்து. அந்த சுபமஸ்து என்கின்ற ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அந்த யூடியூப்பில் தாய்மார்கள், ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் காத்திருந்து அதை பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அம்மா என்ன சொல்ல போகிறா? அபூர்வ விஷயங்கள். பொதுவாக இந்த ராஜராஜேஸ்வரி பீடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம் உள்ளது. பிரதி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. அன்பு தாய்மார்களே, இன்னும் சில வாரங்களில் நவராத்திரி பூஜை பீடத்தில் ஆரம்பமாகிறது. இந்த நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் யூடியூப்பில் ராசிகளை தொடர்ந்து நட்சத்திரங்களை தொடர்ந்து அந்த நட்சத்திரத்துக்குரியவர்கள் அந்த பூஜைக்கு பதிவு செய்து இத்தனை நன்மைகள் பெற வேண்டும், உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுற அம்பாள் உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய இன்னல்கள் அகல்வதற்காக அந்த நவராத்திரி பூஜை செய்கிறதுக்கு பொற்காலம் ஏற்படுவதற்காக அம்பாள் இது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக ஒவ்வொரு நாளும் அந்த நவராத்திரி பூஜையை பற்றியும் அதில் அந்த நட்சத்திரத்துக்காரங்க அதை செய்யும் பொழுது அவர்களுக்கு சகல க்ஷேமங்களை பற்றியும் சொல்லிட்டு வந்த ஓரிரு வரிகள். அதுக்கு முன்னாடி ஒரு கதையை ஆரம்பித்து இந்த நிகழ்ச்சியை துவக்குவோம். ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார். அந்த ஜமீன்தார் அந்த கண்ணுக்கு எட்டின தூரம் வரையிலும் அவருடைய சொத்து, ஒரு நாற்பது கிராமங்களும் அவருடைய சொத்து. அப்படியேற்பட்ட ஜமீன்தார். அவருக்கு ஒரே ஒரு புதல்வன் இருந்தான், ஒரு மகன். அவனை சீராட்டி பாராட்டி வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அந்த படிப்பில் நல்ல பெரிய ஆளாக வர வச்சு அவனை மேன்மையாக கொண்டு வந்தார். சரிப்பா, படிப்பெல்லாம் நீ முடிச்சிட்ட, டெய்லி ஒரு ஒரு ரூபா கொடுத்துட்டு வீட்டில் சாப்பிடு என்று அந்த ஜமீன்தார் தன் மகனுக்கு கட்டளையிடுறார். நேராக போனால் அவங்க அம்மாவுண்ட, அப்பா இனிமேல் தினம் காலையில் எழுந்தோடனே ஒரு ஒரு ரூபா கொடுத்துட்டு சாப்பிட சொல்கிறாருமா, என்ன புரியலையேன்னு. என்னடா எந்த பீரோவை திறந்தாலும் எந்த சல்ப்பு திறந்தாலும் இதோ வரிசையாக மூட்டை மூட்டையாக பொற்காசுகள், ரூபாய் தாள், ரூபாய் நாணயங்கள் எல்லாம் இருக்கேடா, அதில் ஏதாவது ஒரு காயின் எடுத்தும் போய் கூடாண்டா அவங்க அம்மா சொல்கிறாங்க. சபாஷ். அவன் என்ன பண்ணான், அதிலேருந்து ஒரு ஒரு ரூபாவை எடுத்தான் ஒரு மூட்டையிலேருந்து. ஒவ்வொரு மூட்டையும் ஒரு அரை டன்னு வெயிட்டு, அவ்வளோ கா சில்லறை, அவ்வளோ பொற்காசுகள். அதிலேருந்து ஒரு ரூபாய் எடுத்து அப்படி தூக்கி அடித்து அப்படி கையில் கேட்ச் பிடிப்பான். அப்படி நேராக அவங்க அப்பாவுண்ட போய் அப்படி தூக்கி அப்படி போட்டு அப்படி கேட்ச் பிடிச்சான். நீ கேட்டிய அப்பா ஒரு ரூபா, என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு கிணத்துல போட்டுடு. உடனடியாக அவன் இங்கேருந்து நடந்து போயினே இருந்தான். அந்த காசை அப்படி அடித்தான் பாருங்க, நேராக அந்த ஒரு ரூபா அந்த கிணத்துல போய் தொம்முன்னு விழுந்தது. போனால் சாப்பிட்டா அவனுடைய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
இப்படியே தினம் ஒரு ரூபாய் எடுத்து வந்து அப்படி கேட்ச் பிடிச்சி கேட்ச் பிடிச்சி விளையாடிக்கினே வந்து அவங்க அப்பா அவன்கிட்ட கேட்பான். அவங்க அம்மாவன்ட்ட ஒரு ரூபாய் நாணயம் வாங்கி வந்து நம்ம வீட்டு கிணத்துல போடுன்னாரு. ஒரு இருபது நாள் கழிந்த உடனே அந்த ஜமீன்தார் சொல்கிறாரு, இந்த ஒரு ரூபாய் எப்படி வந்ததுன்னு. நம்ம வீட்டு மூட்டையிலேருந்து தான் அம்மா எடுத்து போய் கொடுக்க சொன்னாங்கன்னு. சரி, கொடுத்த பரவாயில்லை, சந்தோஷம். நீ என்ன பண்ணுற, இந்த ஒரு ரூபாயை வெளியே போய் சம்பாரித்து எடுத்து வந்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாப்பா, சரி ட்ரை பண்ணுறேன்ட்டு வெளியே கிளம்பி போனான். காலையில் எழுந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு, ஜமீன்தார் ட்ரெஸ் ஆச்சே, அழகாக பண்ணிட்டு அப்படி பஜாரில் நடந்து போனால் எல்லோரும் எழுந்து நிற்கிறாங்க. அங்கே ஒரு கடைக்காரன்ட்ட போய் சொல்கிறார், ஒரு எனக்கு ஒரு வேலை கொடு, எனக்கு ஒரு ரூபா கொடுத்தா போகிறோம் சம்பளம்னு. அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, இந்த இடம் உங்களுது, உங்கள் அப்பாவன்ட்ட தான் முதலீடு வாங்கி இந்த வியாபாரம் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இந்த கடையில் இருக்கிற அத்தனையும் உங்களுது தானே ஜமீன்தார் ஐயா அப்படின்றார் அந்த கடை ஓனர். ஐயோ, யாரும் வேலை தர மாட்டேன்றாங்களே, அப்பா வேற ஒரு ரூபா கேட்டுட்டாருன்னு நடந்து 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 ஊர் கோடியில் இருக்கிற விவசாயம் பண்ணுற இடத்துக்கு போயிட்டான். அந்த விவசாயம் பண்ணுற இடமும் அந்த இடமும் அவங்களது தான். ஆனால் விவசாயி எப்பயோ ஒரு தரம் தான் ஜமீன்தாரை பார்த்துருக்கிறான், பத்து வருஷத்துக்கு ஒரு தரம் தான். அதனால் இவன் போய் நின்னா இவன் யாருன்னு சரியாக தெரியல அந்த விவசாயிக்கு. விவசாயி, நான் வந்து ஒரு ரூபா வேணும் எனக்கு, நீ சொல்கிற வேலை நான் செய்கிறேன் அப்படின்னா. சரி, அண்டை வெட்டி நீ செஞ்சிடு, உனக்கு ஒரு ரூபா தரேன் அப்படின்னா. அண்டை வெட்டணும்னா தெரியலையேன்னு இந்த வாய்க்காலில் இருக்கிற பில்லெல்லாம் செதுக்கி வாய்க்காலை அகலப்படுத்தி நல்லா தயார் பண்ணுறது தான் அண்டை வெட்டுறது தமிழில், கிராமங்களில் இப்பயும். எனக்கு பண்ண தெரியாதுன்னு ஒரு மம்முட்டி எடுத்து அவர் கையில் கொடுத்து பொல் பொறுமையாக விவசாயி சொல்லி கொடுக்குறார். அதை அழகாக கொத்தி அழகாக அந்த வரப்பை ஒரு நூறு மீட்ரு வேர்வை சிந்தி ஐயோ ராமான்னு அப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை முடித்தா. முடிஞ்ச உடனே ஒரு ஒரு ரூபா கொடுத்தான் விவசாயி. அதை பத்திரமா எடுத்துக்கினா, அதை பத்திரமா எடுத்துட்டு அப்படி முடி கையை மூடிக்கினான். ஒரு ரூபா உள்ளார இருக்குது. எடுத்துக்கின்னு நேராக விறு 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 விறுன்னு ஜமீன் அரண்மனைக்கு வந்தான். அவங்க அப்பா வண்ட இந்த ஒரு ரூபாயை இப்படி கொடுத்தான். அப்படி கொடுக்குறான். அப்படி கொடுக்குறான்னு உடனே அவர் சொல்கிறாரு, இதை நம்ம வீட்டு கிணத்துல போட்டுடு. ஆ, அது எப்படி? நான் காலையிலேருந்து அண்டை வெட்டி அதை கற்றுக்கின்னுட்டு அண்டை வெட்டி அதிலிருந்து ஒரு ரூபாய் நான் சம்பாரிச்சு வந்தேன், நம்ம வீட்டு கிணத்துல போடுன்றியப்பா அப்படின்றாங்க.
அப்போ தான் ஜமீன்தார் சொல்கிறார், இந்த நிலையிலிருந்து தான் உழைத்து நான் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு முப்பது கிராம பரப்பளவு உள்ள சொத்துக்களை வாங்கி இன்றைக்கி பல லட்சம் பேர் விவசாயம் பண்ணுறாங்க, பல லட்சம் பேர் கடை, தொழில், உத்தியோகங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அவ்வளோ பேரையும் என்னுடைய கடினமான உழைப்பில் உருவானது. இந்த ஒரு ரூபாயை நீ கிணத்துல போடணுன்னே இங்கேருந்து அப்படி அப்படி விட்டு கடாசனையே அந்த ஒரு ரூபாய் அப்படி ஆரம்ப காலம் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பம். நீ இப்போ உன்னுடைய ஒரு ரூபாயை வந்து எவ்வளோ கவனமாக எடுத்து வந்து இப்படி ரெண்டு கையால் பயபக்தியோடு கொடுக்குற அப்படின்றார். அப்போ தான் அந்த ஜமீன்தார் பிள்ளைக்கு தெரிகிறது, இன்னமும் நம்முடைய முன்னோர்கள் சரியான ரோல் மாடல். அவங்க எல்லாருமே சரியாக உழைச்சிருக்கிறாங்க. நூற்றி பத்து நூற்றி இருபது வயது வரையிலும் வாழ்ந்திருக்கிறாங்க ஆரோக்கியத்தோட. அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்காத வரைக்கும் இப்போயாவது ஒரு ஒன்றரை நாள் கல்யாணம் பண்ணி துரத்தியோட அனுப்பிடுறோம், கிளம்பு கிளம்பு மண்டபம் காலி பண்ணுன்றோம். அந்த காலத்தில் அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு மாத காலம் கல்யாண வீடாகவே இருக்கும். அவ்வளோ பேர் சாப்பாடு, விருந்து, அந்த எல்லா கேளிக்கையும் நடக்கும் அந்த கல்யாண வீட்டில். அப்படி ஏற்பட்ட ஒரு நம்முடைய முன்னோர்கள் அவ்வளோ கடினப்பட்டு உழைத்து அந்த உழைப்பை வந்து எதிர்கால சந்ததிகளுக்கு இது ஒரு பாடமாக அமையணுன்னுட்டு உண்டாக்கியிருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்முடைய பெரியவர்கள் கொஞ்சம் மறந்துட்டு ஒரு அஜாக்கிரதையாக போயின்னு இருக்கோம். சரிம்மா, என் பிள்ளைக்கு கிரகநிலை சரியில்லைன்றாங்க, பொறுப்பே இல்லாமல் இருக்கிறாங்கன்றாங்க, ஜாதகத்தில் ராகு கேது சரியில்லை அதனால் கஷ்டப்படுறான் என் பிள்ளைன்றீங்க. ஏதோ ஒரு காரணம் நம்முடைய பொள்ளு பொள்ளை பொண்ணு பேரன் பேத்தி ஒரு சிரமத்திலே இருக்கிறாங்க. உங்கள் காலத்திலெல்லாம் இருந்த ஒரு நிலை, கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலை இப்போ மாறி அந்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கிற நிலை, ஒரு எல்கேஜி உள்ளார நுழையணுன்னா ஒரு லட்சம் ரூபாய் மாநகரங்களில். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி போட்டி உலகம். அதனால் நம்முடைய சந்ததிகளுக்கு ஒரு நல்ல நேரம் உருவாக வேண்டும். நம்ம சந்ததிகள் ஒரு நல்ல படிப்பு, பதவி, நல்ல எதிர்காலம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த நவராத்திரி பூஜை செய்கிறாங்க.
அதில் முக்கியமாக அந்த நவராத்திரி காலகட்டத்தில் இந்த ரூபாய் தாட்களை அழகாக மாலையாக தயாரித்து அந்த கருவறை அன்னைக்கு நவராத்திரியில் ஏதேனும் ஒரு நாள் நீங்கள் நேரடியாக வந்து அம்பாளுக்கு சாத்த வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அட்சய பாத்திரம் நிரம்ப ஆரம்பித்து விடும். வீட்டில் இருக்கிற அட்சய பாத்திரம்னு என்ன அர்த்தம்? பீரோ. உங்களுடைய பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய திரவியம், அதாவது பொருளாதாரம், அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய தனதானிய சம்பத்து, இதெல்லாம் நிரம்ப ஆரம்பித்து விடும் வாழ்க்கையில். அன்பு தாய்மார்களே, ஒரு பதவிக்கும் தொழிலுக்கும் ஏதாவது நவராத்திரியில் சொல்லுங்கம்மா. அந்த பதவி தொழில் ரெண்டும் சக்ஸஸாக அமையிறதுக்கு நவராத்திரியில் அந்த விஜயதசமி அன்னைக்கு அந்த உற்சவம் செய்யும் பொழுது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து துவக்கத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல பெரிய படிப்பில் வெற்றியும், பெரிய படிப்புக்கு நுழையிற பாக்கியமும், பெரிய பதவியும், ஒரு அடிமை தொழில் அகன்று சொந்த தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அந்த நவராத்திரியில் அந்த விஜயதசமி உற்சவத்தை செய்யணும். நிறைய தரம் நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டேன், என் பசங்க ஒரு நல்ல நிலைக்கு வரணும் தாயே. அந்த நவராத்திரி பத்து நாட்களும் அகண்ட தீபம் எரியும். ஒவ்வொரு நாள் அகண்ட தீபத்தில் சாம்பவி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, மகாசண்டி, ராஜராஜேஸ்வரி, பாலா, இப்படி ஒவ்வொரு தேவதைகளாக வந்து அந்த அகண்ட தீபத்தில் ஐக்கியமாகி தபஸ் பண்ணுற. அதாவது மகிஷாசுரனை வதம் செய்யறதுக்காக. நம்ம வாழ்க்கையில் எத்தனை மகிஷாசுரன் இருக்கிறான் தெரியுமா? நம்ம போயிட்டே இருக்கும்போதே நம்ம முதுகில் கொ கத்தி குத்துறாங்க வார்த்தைகளால், சதி ஆலோசனையினால். அப்படி இருக்கும் பொழுது அன்பு தாய்மார்களே, அந்த நவராத்திரி காலகட்டத்தில் அந்த அகண்ட தீபத்திற்கு பத்து நாட்களுக்கு வேண்டிய அந்த அகண்டத்திற்கு அந்த விளக்கெண்ணெய் அப்படி தரும் பொழுது உங்களுடைய பசங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். அவர்களுடைய வாழ்க்கை பொற்காலமாக அமைத்து தந்து விடுவாள் நவராத்திரியிலிருந்தே அம்பாள். அம்மா, நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே லக்ஷ்மி தேவி வருவதற்கு டெய்லி அந்த சந்தனக்கட்டையில் அழகாக கல் அந்த கல்லில் அந்த சந்தனக்கட்டையை இழைச்சி அதை நெத்திக்கு இட்டுக்கணும். அந்த சந்தனத்தை பகவானுக்கு இடணும். அதை பிரதிதினம் செய்து வந்தால் நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நிவர்த்தியாகிவிடும். இன்றைக்கும் அந்த திருவேங்கடத்தானுடைய சன்னிதானத்துக்கு சனி மூலையில் நிறைய வாத்தியார்கள், வேத வித்மன்னர்கள் உட்காந்து அழகாக சந்தனம் இழைப்பாங்க. பார்ப்பீங்க, தரிசனம் முடிச்சுட்டு அப்படி சுற்றி வரும்போது உள்ளார பெரிய கல் இருக்கும், அதில் சந்தனத்தை இழைப்பாங்க. அதை கிலோ கணக்கில் இழைத்து பெருமாளுக்கு அபிஷேகம், அலங்காரம் எல்லாத்துக்கும். அப்போ அந்த சந்தனம் எவ்வளோ இழைக்க இழைக்க அவருக்கு எவ்வளோ குபேர சம்பத்து பெருமாளுக்கு லாபம். ஒரு ஒரு ரெண்டு மூணு வினாடிகள் அப்படி எப்படின்ற சிட்டிக்கு இடுறதுக்குள்ளார ஒரு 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 பத்து இழை இழைச்சி அந்த சந்தனத்தை இட்டுண்டு அதை கொஞ்சம் பெருமாளுக்கு விநாயகருக்கு சாத்துங்க. அப்போ உங்கள் வீட்டில் அந்த ஐஸ்வர்ய மழை பொழிய ஆரம்பித்து விடுவாள் மகாலட்சுமி. அன்பு தாய்மார்களே, நேற்றைய தினம் உங்களுடைய நட்சத்திரங்களை சொல்லிட்டு வரும்பொழுது இதில் அந்த உத்தராடம் என்ற நட்சத்திரம் இன்றைய தினம் தொடுகிற தொடர்கிறது. அந்த உத்தராட நட்சத்திரம் நவராத்திரி பூஜை செய்வதனால் ஐஸ்வர்ய மழை பொழிகின்றாள் மகாலட்சுமி. உங்களை நான்கு ஆண்டுகளாக ஆட்டி படைக்கிறது நேரம். அந்த நான்கு ஆண்டுகளாக ஆட்டி படைத்தக்கூடிய கெட்ட நேரத்தை நிவர்த்தி செய்யணும் இந்த நவராத்திரி பூஜை செய்து. அந்த கெட்ட நேரத்தை நிவர்த்தி பண்ணுற அடுத்த க்ஷணமே இந்த நவராத்திரியிலிருந்து மகாலட்சுமி ஐஸ்வர்ய மழை பொழிகின்றாள். அந்த நான்கு ஆண்டுகள் நீங்கள் பட்ட சிரமங்கள்லாம் அகல்வதற்குத்தான் நவராத்திரி பூஜை பண்ணுறீங்க. உத்திராட நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே தூய்மை வழியிலேயே பயணிக்கக்கூடியவர்கள். அதனால தான் இப்போ நிலச்சி இருக்கீங்க. அத்தனை சோதனையிலே ஆள் இருக்கிறாம்பா, அந்த அம்மா இருக்குது இல்லை அப்படின்னா காரணம் அந்த உத்திராடம் வந்து பொதுவாக தூய்மையாகவே இருப்பாங்க வாழ்க்கையில். இந்த நவராத்திரி பூஜையினுடைய மகிமையினால் சுபம், பதவி, இருப்பிடம், அனைத்து சம்பத்துகளும் ஓகே. அம்பாள் திருப்பி கொடுத்துட்றா எல்லாத்தையும். நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறமேல் இப்போ உங்களுக்கு அந்த உத்தராட நட்சத்திரத்துக்கு மறைமுகமாக பகைவர்களுடைய தொல்லை இருக்கிறது.
அந்த பூராடத்துக்கும் இருக்குது, உத்திராடத்துக்கும் இருக்குது. அதனால் அம்மாவை நவராத்திரியில் அந்த பூஜை செய்து அந்த தடை பகைவர்கள் தொல்லை மறைமுகமாக இருக்குன்னே அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக திருவோண நட்சத்திரத்துக்காரங்க நவராத்திரி பூஜையை பதிவு செய்து உங்களுடைய உயர்ந்த உள்ளம் போற்றக்கூடியது. இப்போ உங்களை தேடி நல்லவை வந்து கொண்டிருக்கிறது. அப்பா என்னைக்கு வருது தாயே, நாளைக்கு வந்துருமா அப்படின்னு வைங்க. ஏன்னா அனல் மீது வெற்றி நடை போட்டுன்னு இருக்கீங்க இந்த திருவோணமெல்லாம் இப்போ காலகட்டத்தில். உங்களுக்கு கொடுத்த பரீட்சைகள் அனைத்தும் நல்லபடியாக முடிந்தது. நவராத்திரி பூஜை செய்கிறதுனால ஸ்டார் லைஃப் ஆரம்பமாகிறது. அன்றாட வாழ்க்கையில் எல்லா கடமையும் தடங்களாக இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணுங்க தாயே. அப்படி அந்த அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். புகழ், பண வசதி, இவ ரெண்டுலேயும் நம்பர் ஒன்னில் வருவீங்க இந்த பூஜையினால். வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனை ஐஸ்வர்யமும் இப்போ இந்த நவராத்திரி பூஜை செய்கிறதுனால திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் வாழ்க்கையில் கிடச்சிடும். அந்த இரநூறுக்கு இரநூறு என்கின்ற மதிப்பெண் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஆண்டுகளில் ஆண்டவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்கிறார். உங்களை பொதுவாக மாமனிதர், அந்த வெற்றி மங்கை அந்த அம்மா அப்படி சொல்கிற அளவுக்கு போற்றக்கூடிய வாழ்க்கை தரம் இந்த நவராத்திரியிலிருந்து ஆரம்பமாகிறது. நவராத்திரி பூஜை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி இருந்த நிலையின் மாறி அப்படி ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையை உறுதி செய்யுங்கள். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு வரையிலும் ஒரு நஷ்ட கணக்கையே எழுதிண்டே வரீங்க. வந்ததும்மா எங்கே போச்சுன்னே தெரியலம்மா. அந்த நஷ்ட கணக்கு உங்களை விட்டு அகல்கிறது. அந்த நஷ்ட கணக்கு அகல்வதற்காகத்தான் நவராத்திரி பூஜை பண்ணுறீங்க அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க பீடத்தில். அப்படி செய்யும் பொழுது அந்த நஷ்ட கணக்கு முடிவடையும், அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி பணிகள், படிப்பு, பட்டம், உயர் பதவி, சொந்த தொழில், சுபம் முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசங்கள், வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்கு திருப்பி கிடச்சிடும் இந்த பதினாலு மாதத்தில். வசதி வாய்ப்பு ரெண்டுமே உங்களை தேடி வருகிறது வாழ்க்கையில். உங்களுடைய எண்ணம் இனிமேல் ஈடேறும். அருள் பசி பொருள் பசியை போக்கக்கூடியது இந்த நவராத்திரி பூஜை செய்கிறதுனால உங்களுக்கு. அன்பு தாய்மார்களே, சதய நட்சத்திரத்துக்காரங்க, அந்த சதயம் ஆள பிறந்தவர்கள், அந்த சதயம் பாருங்கள், உலக புகழ்பெற்ற தஞ்சை தரணியில் நிமிர்ந்து வானத்தையே தொடர அளவுக்கு கோபுரம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உயர்ந்த கொள்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த எண்ணங்கள், அப்படிப்பட்டவர்கள் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ராஜா இருக்கிறார்னா அங்கே காலாட்படைகள், லட்சக்கணக்கான காலாட்படைகள், குதிரைப்படைகள், ஆயிரக்கணக்கான குதிரைப்படைகள், யானை ஆயிரக்கணக்கான யானைப்படைகள், அந்த நாட்டு மக்கள், மந்திரி பிரதானிகள், ஒரு ஆயிரம் மந்திரி பிரதானிகள், ஒரு பெரிய பலம் பெற்ற ஒரு சதயம். அப்படியேற்பட்ட சதய நட்சத்திரத்துக்காரங்க உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பெரிய ரசசித பராக்கிரமமாக ஒரு பரிவாரங்களோடு இருக்கிறாருப்பா அப்படின்ற ஒரு தோற்றம். அந்த மாதிரியே வாழ்க்கையில் எல்லாம் உங்களை சுற்றி அமையும் எல்லாம். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே எல்லாரையும் நல்வழிப்படுத்துறதே உங்களுடைய கொள்கையாக இருக்கும். எல்லாரையுமே யாராக இருந்தாலும் சரி நல்வழிப்படுத்திடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமுள்ளவர்கள். குன்றின் மீது வைத்த விளக்கு போன்று உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நவராத்திரி பூஜையினால் சகல சம்பத்தும் உண்டாகிறது. உங்களுடைய குழந்தைகள் இப்போ இந்த முறை செட்டில் ஆகிடுவாங்க. சதய நட்சத்திரத்துக்காரர் வீட்டில் இருக்கிறவங்க, உடன்பிறப்புகள், பிள்ளைகள், மகள் எல்லாருமே இப்போ நல்லா செட்டில் ஆகிடுவாங்க. காரணம், அந்த சதய நட்சத்திரத்துக்கு அந்த வீட்டுக்கு அதிபதி இப்பொழுது நல்ல அற்புதமாக உட்கார்ந்துட்டுருக்கிறார். இனி வரக்கூடிய ஐந்தரை ஆண்டுகள் நல்ல ஒரு ஸ்டார் டைம் உங்களுக்கு. வெற்றி நாயகனாக வீட்லேயும் சரி வெளியே உத்தியோகத்திலையும் சரி ஒரு வெற்றி நாயகனாக நாயகியாக திகழ்வீர்கள். வாழ்க்கை ஏற்றமுகமாக இருக்கும். இந்த ராசிக்காரனாகிய சனி மேல் நோக்கி நகர்ந்து வ பயணிக்கிறதுனால, அவர் வலம் வர்றதுனால இனி வரக்கூடிய முப்பத்தைந்து ஆண்டுகள் தாம்பூலாதி திரவியங்கள் ச சம எடுத்துக்கிட்டு அந்த அவனி ஐம்பத்தாறு தேசங்கள் ஆளக்கூடிய மன்னனுடைய கிரீடம் எப்படி பிரகாசிக்கிறது, அந்த மன்னன் எப்படி உட்கார்ந்துருக்கிறானோ அதே போல் இந்த சதய நட்சத்திரத்துக்காரங்க இனி வரக்கூடிய முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறப்பான பரிபாலனத்தை செய்வார்கள். அவர்களுடைய தடத்தில் எப்பொழுதும் அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்து கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் இதுதான் மறைமுகமாக பயணிக்கிறது. அதுக்கு நவராத்திரி பூஜை பண்ணி அந்த நம்பிக்கை துரோகமே வரக்கூடாது தாயே வாழ்க்கையில் கூட, எப்பயுமே நல்லதே கூட வரணும் அப்படின்னு அந்த நவராத்திரி பூஜை செய்து பாதுகாப்பு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்தபடி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க கொட்டி கிடக்கும் செங்கல்லை கட்டி முடிக்கப்பட்ட கோபுரமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நவராத்திரி பூஜை செய்து அந்த கோபுரம் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் மாதிரி உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் உண்டாகிவிடும். நவராத்திரி பூஜை செய்கிறதுனால உடல் நலம், ஐஸ்வர்யம், இது ரெண்டுத்துக்குமே நவராத்திரி பூஜை பண்ணுறீங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க. பதிமூன்று ஆண்டுகளுக்கு அப்புறமேல் இப்பொழுது ஹிமாலய வெற்றி உண்டாகி இருக்கிறது வாழ்க்கை இந்த நவராத்திரி பூஜையினால். இதனுடைய தொடர் அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களை நாளை தினம் கூறுகிறோம். நிகழ்ச்சியை எல்லாரும் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார் எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் பகிர்ந்துடுங்கள். பூஜைக்கு பதிவு செய்ய தொலைபேசியில் பதிவு செய்ய அம்மாவை அழைங்க. எந்த நேரத்துலேயும் அம்மா ஃபோன் எடுப்பேன். சுபமஸ்து.